நான் ஒரு கோடு போட்டால் அது கோடு. அதே கோடு சைடாக போட்டால் அந்த நேர்கோட்டிலேருந்து அதுக்கு வேறு பேர் கொடுத்துட்றோம், சைடு ஆங்கிள். அந்த கோட்டையை இன்னும் கொஞ்சம் நீட்டி கீழே தள்ளணுன்னா அப்படியே அதை சேர்த்தோன்னா அதை உடனே நம்ம ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்கிறோம். வெவ்வேறு வடிவங்கள் மாறிக்கிட்டே வருது பாருங்க. ஏதோ ஒரு வரைபடம் நாம் போடுகின்ற கோலங்கள் மார்கழியில் நாம் இப்படி அப்படி இப்படி நீட்டி போட்டோம்னா அழகாக வந்துடுது. மாற்றங்களே தான். இந்த உண்மையை maharishi அவங்க எப்படி ஒவ்வொன்றும் வந்தபோது என்னென்னவாக மாறியிருக்கு, அது ஒன்று தான் அப்படிங்கிறத எளிமையான விளக்கத்தோடு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சத் சித் ஆனந்தம். கண்ணும் ஒளியும் காண்பவனும் ஒன்றே போல. எண்ணம், இயற்கை, ஈசன் எனும் மூன்றும் ஒன்றேதான். கண் இருக்கு, கண்ணு வழியாக நிறைய பார்க்கின்றோம், காட்சிகள் தெரிகின்றது, ஒளியாக மலர்ந்து அது தெரியுது. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கல், அந்த கல் அங்கிருந்து ஒரு அலை உருவாகி வருது. அந்த அலை உருவாகி இங்க வந்து அந்த ஒளி, அந்த ஒளியாக அது அந்த அலையில கிளையில வந்து இந்த கண்ணுக்குள்ளாக படும் பொழுது அந்த கண்ணுல இருந்து ஒரு ஒளி அலை மாறுது, அந்த அலை போகுது. இது ஒரு நிகழ்வு, தொடர் நிகழ்வு. அப்ப இதுல எல்லாமே என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா, கண்ணும் ஒரு அலையாக மாறுது, ஒளியும் ஒரு அலை. பார்க்கிறோன்னு உணர்றோம் பாருங்க, அந்த உணரும் பொருளும் அதுவும் ஒன்றுதான். எல்லாமே அலை நிகழ்வுகள், தோன்றி மறையக்கூடிய அலை நிகழ்ச்சி, அவ்வளவுதான். எப்போதுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை கண்ணை திருப்பிட்டோம்னா அந்த அலை இல்லை, அது நிலையாக இருக்காது. சத் சித் ஆனந்தம் இதுவே தான் மாறி மாறி ஒன்றாக மாறி இருக்கின்றது. அப்ப இதை உணர்ந்து கொண்ட நாம எண்ணுகின்ற எண்ணம் இருக்குது பாருங்க, எனக்குள்ளாக நிறைய வந்துகிட்டே இருக்கே. அந்த எண்ணமும் என்னன்னா இயற்கை தான், இறைவனே தான்.
ஆனா அந்த இறைவனே அது இருந்து எண்ணும் பொழுது என்ன செய்யணும்? ஒரு ஃபில்டர் அங்க இருக்கும். அந்த எண்ணுகின்ற அந்த எண்ணங்கள்ல விளைவினை அறியணும். அந்த விளைவை நோக்கி இந்த எண்ணம் வந்து அமைஞ்சதுன்னா அது நிச்சயமாக இறைநிலையை ஒத்த ஒரு எண்ணமாக இருக்கும். இறைவனை தான்ப்பா எண்ணிக்கிட்டு இருக்காங்க எனக்குள்ளாரன்னு சொன்னோடனே, அப்ப நான் செய்யற தப்பெல்லாம் யார் செய்யறாங்க? இறைவன் தான் செய்யறாங்க. இப்படிதான் நினைச்சுக்கிட்டு நாம போயிடுறோம். ஆறாவது அறிவுன்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா? அது என்ன? அனைத்தையும் உணர்ந்த ஒரு அறிவு. தப்பையும் செய்ய தெரியும், கரெக்டையும் செய்ய தெரியும். ரெண்டுமே செய்ய தெரிந்த அறிவு தான் அது. இதை செஞ்சா என்ன ஆகுங்கிறது தெரிஞ்சதும் அதே அறிவு தான். ஆனா எனக்கு பிடிச்சது, எனக்கு தோணுச்சு அப்படிங்கிறதுக்காக இந்த அறிவு செய்திருது. எல்லாமே ஒன்றுதான்னாலும் ஆப்ஷன் இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்தணும். பயன்படுத்தணும்னா அந்த ஒன்றாக இருக்கக்கூடியது பேரானந்தத்தில் நம்ம இருக்க முடியும். எந்த ஒன்றும் மாறி மாறி நிகழ்வுகள் நடந்தாலும் நடுவுல நான் எனக்கு இருக்கக்கூடிய அந்த கவனம், விழிப்பு நிலை அப்படிங்கிறத ஒன்று வச்சுக்கிட்டோம்னா நாம ஒன்றாக இணைந்து அந்த ஏகாந்த பெருவெளியோடு ஆனந்தமாக இருக்கலாம். அந்த ஆனந்தம் பேரானந்தமாக இருக்கும். அதை தான் இந்த கவியில சொல்லியிருக்காங்க. சத் சித் ஆனந்தம். கண்ணும் ஒளியும் காண்பவனும் ஒன்றே போல் எண்ணம் இயற்கை ஈசன், இவை மூன்றும் ஒன்றே. ஒன்றாக வாழ்வோம், சிறப்பாக இருப்போம். வாழ்க வளமுடன்.